விவாகரத்து ஆன பிறகு ஒரு பெண் மனதை நெகிழ வைக்கும் ஒரு விஷயத்தை சொன்னால், என் கணவருடன் சிறிது வாக்குவாதம் ஏற்பட்டது. நான் கோபித்துக் கொண்டு என்னுடைய அம்மாவின் வீட்டிற்கு வந்தேன். என் கணவர் என்னை அழைத்து செல்ல பல முறை வந்தார். பொய்யான உறவினர்களின் பேச்சை நம்பி நான் அவருடன் செல்லவில்லை. மாறாக அவர் சீதனம் கேட்டார் என்று பொய் வழக்கு ஒன்று கொடுத்து அதில் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். வழக்கு நீதிமன்றம் வரை போனது. ஆனால் வழக்கு பொய்யானது. என் கணவர் விடுதலை ஆனார். அவருக்கு மீண்டும் கல்யாணமானது. விவாகரத்து ஆகிய 5 வருடங்கள் ஆகும். நான் என்னுடைய அம்மாவின் வீட்டிலேயே இருக்கிறேன். என்னை விரும்பின சில பசங்கள் இருந்தாங்க. அவங்களும் டைம் பாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்றுதான் வருத்தப்படுகிறேன். அன்று எனது கணவர் என்னை கூப்பிட வந்த போதே நான் அவரோடு சென்றிருந்தால் எனக்கும் 2-3 குழந்தை இருந்திருக்கும். நானும் கணவரும் குழந்தைகளும் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். நண்பர்களே, குடும்பத்தில் உறவுகளில் சண்டை வருவது சகஜம். இதை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களின் கதை கேட்டு உங்கள் வாழ்க்கையை சிதைத்திட வேண்டாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.